தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் வைகாசி பதினேழு முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. திதி தேய்பிறை சப்தமி திதி பகல் பதினோரு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஷ்டமி திதி. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் காலை ஏழு மணி பத்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதயம் நட்சத்திரம் மறுநாள் விடியற் காலை ஐந்து மணி முப்பத்து எட்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் காலை ஏழு மணி பத்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மறுநாள் ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை யோகம் சரியில்லை, அதன் பின்னர் சித்தயோகம். நாமயோகம் வைத்திருதி முப்பத்து ஆறு நாளிகை நாற்பத்து ஒரு வினாளிகை. கரணம் பவம் பதிமூன்று நாளிகை பதினாறு வினாளிகை. பாலவம் நாற்பது நாளிகை இருபது வினாளிகை. அக்கஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்தி எட்டு வினாளிகை. தியாஜியம் இருபது நாளிகை ஒன்பது வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிரை அஷ்டமி திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் இரண்டு, ஜீவன் அரை. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு இரண்டு நாளிகை முப்பத்து ஐந்து வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து ஏழு நிமிடங்கள். இன்றைய தினம் முன்னோர்களை வழிபாடு செய்தற்குரிய வைதிருதி சிரார்த்தம் காணப்படுவதால் முன்னோர்களை வழிபாடு செய்து நற்பலன்கள் அடைய முடியும். மேலும் இறை வழிபாடு என்னும் வகையில் குரு பகவான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்கள், அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். தொடர்வது ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, இன்றைய தினம் வருமானம் கூடும், லாபம் அதிகரிக்கும், தொழில் அனுகூலமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். மகிழ்ச்சிகரமான நாள். ரிஷபராசி நேயர்களே, சிவராஜ யோகம். அறிவார்ந்த செயல் புரிவீர்கள். அரசாங்க வகையில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, நலம், நிம்மதி, சுக சயனம் போன்ற அனுகூலமான பலன்கள் இன்றைக்கு உண்டு. கடகராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுகிறது. எனவே வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும்.
சிம்மராசி நேயர்களே, புதாதித்ய யோகம், சிவராஜ யோகம், புதசுக்ர யோகம், லட்சுமி நாராயண யோகம், அற்புதமான யோகங்கள் நிரம்ப உள்ளதால் அறிவு கூர்மையுடன் செயல்படுவீர்கள். அரசாங்க வழியில் அனுகூலத்தை காண்பீர்கள். பணப்புழக்கம் உண்டு. சிலருக்கு ஆலோசனைகளும் கூறி நல்வழிப்படுத்துவீர்கள். கன்னிராசி நேயர்களே, இன்றைய தினம் புதிதாக ஆடைகள் வாங்குவதற்கான யோகங்கள் ஏற்படும். நலம் கூடும், மகிழ்ச்சி கூடும், அனுகூலம் தரும் நல்லதொரு நாள். துலாம் ராசி நேயர்களே, ஆரோக்கியம் கூடும். வளர்ச்சி என்னும் வகையில் அனுகூலமான பலன் உண்டு. தேவையற்ற செலவுகளும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, சிவராஜ யோகம் சிறப்பாக உள்ளது. அரசாங்க வழியில் அனுகூலம் உள்ளது. காரிய வெற்றி சிறப்பாக உண்டு. எதிரிகளை வெல்லுவீர்கள். சுபம். தனுசு ராசி நேயர்களே, தேவையற்ற கஷ்டங்கள், எதிரிகளால் தொல்லைகள், விரோதங்கள் உண்டு. அதே சமயம் புகழும் கூடும். மனச்சோர்வும் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, பண லாபம் கூடும். தைரியமாக காணப்படுவீர்கள். உற்சாகம் கூடும். புதிய முயற்சிகள் செய்வீர்கள். கும்பராசி நேயர்களே, சிவராஜ யோகம் சிறப்பாக உள்ளது. வாழ்க்கை துணைவர் அனுகூலம், லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனுகூலம் மிக்கதொரு நல்லதொரு நாள். மீனராசி நேயர்களே, தேவையற்ற இழப்புக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. உடல்நலக் குறைவும் ஏற்படும். தொழிலில் சங்கடங்களும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் இரண்டு மணி வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம்.
இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.